எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, சகோதரர் அப்ரார் அவர்களுடைய ஜனாசாவில் பங்கு கொண்டு நாம் இங்கே நின்று கொண்டிருக்கிறோம். சகோதரர் பற்றிய செய்திகளை இங்கு வந்தபோது சகோதரர்கள் சொல்லுகின்றதை கேட்கின்ற பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய ஒரு ஹதீஸு தான் நினைவுக்கு வந்தது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணிப்போரை இரண்டு வகையாக வகை பிரிக்கிறார்கள். ஒரு சாரார் அல் முஸ்தரீஹ், ராஹத்து பெறக்கூடியவர்கள்.
லைவ் செக் பண்ண சொல்கிறாரு.
மற்றொரு சாரார் அல் முஸ்தராஹ், அவருடைய மரணம் பிறருக்கு ராகத்தை கொடுக்கும்.
லைவ் செக் பண்ண சொல்கிறாரு.
இந்த உலகத்தில் வாழ்ந்தப்போ மோசமாக மனிதர்களிடத்தில் நடந்து கொண்டு அவர் மரணித்தால் எங்களுக்கு நிம்மதி என்று சொல்லக்கூடிய வகையில சிலர் வாழ்ந்து விட்டு சென்றிருப்பார்கள். இப்படி சில சாரார் இருக்கிறார்கள். இன்னொரு சாரார் அவர்களுடைய மரணம் என்பது அந்த மரணித்த சகோதரருக்கு ஒரு ராகத்தை கொடுக்கும். ஏன்? இந்த உலகத்தினுடைய தீமைகளில் நாம் சிக்கிக் கொள்ள வேண்டாம், இந்த உலகத்தினுடைய சோதனைகள்ல இனிமேலும் நாம் சிக்கிக் கொண்டிருக்க வேண்டாம் என்று அல்லாஹுடைய அருளை நோக்கி அவர் விரைந்து செல்வதற்காக அல்லாஹ் அவருக்கு மரணத்தை வழங்கியிருப்பான். அப்படியான ஒரு ராகத்து பெறக்கூடிய ஒரு மரணத்தை சகோதரர் அடைந்திருக்கிறார் என்பதை மக்கள் அவரை பற்றி சொல்லக்கூடிய தகவல்களிலிருந்து நம்மால் அறிந்து கொள்ள முடிகிறது. வந்திருக்கக்கூடிய மக்கள் அனைவருமே நல்ல பிள்ளை, கோபப்பட்டு பார்த்தது கிடையாது, பள்ளிவாசலினுடைய வேலை என்றால் முன்னுக்கு வந்து நிற்பார் என்று மிக நல்ல விதமாக சொல்லுகிறார்கள். பெற்றோருக்கு இதுதான் அவர் விட்டு சென்ற மிகப்பெரிய ஒரு சொத்து. இந்த நட்பெயரை, மக்கள் இன்றைக்கு பேசக்கூடிய நட்பெயரை அல்லாஹ் அவருக்கு மறுமையிலேயும் தந்தருள வேண்டும் என்ற பிரார்த்தனையை நாம் செய்து கொள்ள வேண்டும். அதற்கு ஆதரவு வைக்க வேண்டும்.
இந்த உலகம் நிரந்தரமற்றது என்பதை சகோதரருடைய மரணமும் நமக்கு பாடம் நடத்திவிட்டு சென்றிருக்கிறது. குல்லு நஃப்ஸின் ராஇக்கத்துல் மௌத், ஒவ்வொரு ஆன்மாவும் மரணத்தை சுவைத்தே தீரும் என்று அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுகிறான். அதே போல வலவ் குன்தும் ஃபி புரூஜி முஷையதா, பலமான கோட்டைகளில் நாம் நம்மை பாதுகாத்து கொண்டாலும் கூட மரணத்திலிருந்து நம்மால் தப்பவே முடியாது. அப்படியான ஒரு பாடத்தை சகோதரருடைய மரணம் நமக்கு நடத்துகிறது. ஏன்னா கல்லூரிக்கு படிக்க சென்ற சகோதரர் இன்றைக்கு கல்லூரியினுடைய இறுதி ஆண்டை பயின்று கொண்டிருந்தவர் தற்போது அல்லாஹ் அவரை கைப்பற்றியிருக்கிறான். நமக்கு இதிலிருந்து கிடைக்கக்கூடிய பாடம், வரக்கூடிய நாட்களை இந்த உலகம் நிரந்தரமானது என்கின்ற எண்ணம் யாருக்கும் இல்லை என்றாலும் கூட நம்முடைய செயல்பாடுகள் அப்படியான ஒரு எண்ணத்தை நமக்கு கொடுத்து விடக்கூடாது. எந்த மனிதனும் உலகம் நிரந்தரம்னு சொல்றது கிடையாது. மனிதன் மரணிக்கக்கூடியவன் என்பதைத்தான் எல்லா மனிதனும் ஒத்துக்கொண்டிருக்கிறான். ஆனா செயல்பாடு என்பது இந்த உலகத்தினுடைய ஆசைகளும் இந்த உலகத்தினுடைய மோகங்களும் இந்த உலகத்தினுடைய வீணும் விளையாட்டும் ஏதோ இந்த உலகத்துல நாம நிரந்தரமாக வாழ்ந்து விடுவதை போன்ற ஒரு செயல்பாட்டை நம்முடைய வாழ்க்கையிலே கொடுத்து விடுகிறது. அல்லாஹ்வை மறந்து விடுகிறோம், இறைவனை தொழுவதற்கு மறந்து விடுகிறோம், ஐவேளை தொழுகை என்றால் என்னவென்று தெரியாமல் வாழ்ந்து வருகிறோம், அல்லாஹுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை நிறைவேற்றாமல் இருக்கிறோம், நன்மைகளிலே பொடுபோக்காக இருக்கிறோம். இப்படியான வாழ்க்கை வாழக்கூடிய நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். ஒரு நொடி பொழுதில் நம்முடைய மரணம் வந்துவிட்டால் நாம் அல்லாஹ்விடத்தில் எந்த நிலையில நிற்போம்? சகோதரர் தன்னுடைய மரணம் வேளையில அந்த சக்கராத்து ஹால்ல தண்ணீர் புகட்டுகின்ற பொழுது கூட லா இலாஹ இல்லல்லா முஹம்மது ரசூலுல்லா என்று கலிமாவை அவர் சொல்லிவிட்டு மரணிக்கின்ற பாக்கியத்தை அல்லாஹ் அவருக்கு தந்திருக்கிறார். வாழும் பொழுதும் ஏகத்துவத்திலே இருந்திருக்கிறார், மரணிக்கின்ற அந்த நொடியும் கலிமாவை மொழிந்திருக்கிறார். இந்த பாக்கியம் நம்மள எத்தனை பேருக்கு கிடைக்கும்? இன்றைக்கு ஏகத்துவம் தௌஹீதுனா என்னன்னு தெரியாம பல மக்கள் இருக்கிறாங்க. தௌஹீதுல இருக்கக்கூடிய நாமளும் மரணம் வரை, நம்முடைய உயிர் மூச்சு பிரிகிற வரை இந்த கொள்கை லா இலாஹ இல்லல்லா முஹம்மது ரசூலுல்லாங்கிற கலிமாவில் இருந்துவிட்டு மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கும் தர வேண்டும். ஒரு ஜனாசா ஒருவர் மரணித்து விட்டால் அவரை அடக்கம் செய்த உடனே வானவர்கள் அவரிடத்திலே வந்து ஆஜராகிறார்கள். ஆஜராகி அவரிடத்திலே சில கேள்விகளை கேட்கிறார்கள்.
உங்களுடைய இறைவன், உன்னுடைய இறைவன் யார், உன்னுடைய மார்க்கம் என்ன, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி, இந்த மனிதரை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள், இப்படியான மூன்று கேள்வி வானவர்களால் இறந்தவரிடம் கபரு வாழ்க்கையிலே விசாரணையாக முன்வைக்கப்படும். அப்படி கேட்கின்ற பொழுது தீய வழியிலே இருந்தவர்கள், பாவிகளாக இந்த உலகத்திலே வாழ்ந்தவர்கள், இந்த உலகத்தில் வாழ்ந்த பொழுது அவர்களுக்கு அல்லாஹ்வை பற்றி தெரிந்திருந்தாலும் கூட, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி அவர்கள் அறிந்திருந்தாலும் கூட, இஸ்லாத்தை பற்றி அவர்கள் தெரிந்திருந்தாலும் கூட, இந்த உலகத்துல வாழும் பொழுது அல்லாஹ் சொன்ன வகையிலே வாழாதவர்கள் அந்த கேள்விகளுக்கு எந்த பதிலையும் சொல்ல முடியாமல் தவிப்பார்கள். அப்போது வானவர்கள் அவரிடத்திலே, அந்த தீயவர் மனிதரிடத்திலே சொல்வார்கள், நீ மார்க்கத்தை படிக்கவில்லை, மார்க்கத்தை தெரிந்து கொள்ளவில்லை என்று சொல்லி இரும்பு சுத்தியிலால் அவருடைய பிடரியிலே வேகமாக அடிக்கப்படும். அவர் அந்த ஜனாசா அலறுகின்ற சத்தத்தை மனித ஜின்னு வர்க்கத்தினரை தவிர அனைத்து உயிரினங்களும் செவியேற்கும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்லுகிறாங்க. அதே சமயம் ஒரு நல்ல மனிதராக இருந்தால், இந்த உலகத்தில் வாழும் பொழுது அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரும் காட்டிய வழியில் வாழ்ந்து மரணித்திருப்பார் என்றால், அவரிடத்துல இந்த கேள்விகள் கேட்கப்படும் பொழுது ஒவ்வொரு கேள்விக்கும் என் இறைவன் அல்லாஹ், என்னுடைய தூதர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், என்னுடைய மார்க்கம் இஸ்லாம் என்று அனைத்து கேள்விகளுக்கும் பதிலை அவர் சொல்லிவிடுவார். அப்போது வானவர்களால் அவருக்கு சொல்லப்படும், நம் சாலிஹன், நல்ல முறையில் உறங்கு என்று அந்த நல்ல சகோதரருக்கு சொல்லப்படும். இப்படி விசாரிக்கப்படும் பொழுது மரணித்த சகோதரர் இந்த கேள்விகளுக்கு சரியான முறையிலே பதிலளிப்பதற்காக உங்களுடைய பிரார்த்தனையை நீங்கள் செய்து கொள்ளுங்கள். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, சலூலஹு தஸ்பீத், இறந்தவருக்காக அவர் உறுதியோடு பதிலளிப்பதற்கு அல்லாஹ்விடத்திலே நீங்கள் கோரிக்கை வையுங்கள்ங்கிற சொல்றாங்க. இந்த மரணம் நமக்கும் ஒரு பாடம், நமக்கு ஒரு படிப்பினை. இறந்த மரணித்த சகோதரருக்காக நாம் இந்த இடத்துல துவா செய்துவிட்டு களைய வேண்டும். நம்முடைய இன்ன பிற துவாக்களிலேயும் அவரை இணைத்துக் கொள்ள வேண்டும். கூட்டு துவாவுக்கு இஸ்லாத்தில் அனுமதி கிடையாது. அவரவர்கள் தனித்தனியாக துவா செய்து கொள்ள வேண்டும். இப்படி இந்த இளம் வயதுல ஒரு சகோதரர் மரணித்திருப்பது கேட்கக்கூடிய நமக்கு ஒரு பேரிடியாக, மிகப்பெரிய ஒரு துயரமாக, ஈடு செய்ய முடியாத சோதனையாக இருக்கிறது. நாம் அவர்களுடைய பெற்றோருக்கு சொல்லக்கூடிய ஒரு ஆறுதல் என்னவென்றால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு எல்லா விஷயத்திற்கும் பாடமாக இருக்கக்கூடிய அல்லாஹுடைய தூதர் அவர்கள். ரசூலுல்லாஹ்வுடைய பிள்ளைங்க ஒவ்வொருவருடைய மரணத்தையும் தான் உயிரோடு இருக்கும் பொழுதே ரசூலுல்லாஹ் பார்த்தாங்க.
ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை தவிர தான் பெற்றெடுத்த எல்லா பிள்ளைகளுடைய மரணத்தையும் ஒரு பெற்றோராக, தகப்பனாக அல்லாஹுடைய தூதர் அவர்கள் தான் வாழும் பொழுதே கண்டாங்க. தாம் பேரப்பிள்ளையுடைய மரணத்தையும் பார்த்தாங்க. எந்த அளவுக்கு அல்லாஹ் அவர்களை சோதித்திருப்பான். அப்படியான ஒரு சோதனை தான் பெற்றோர் உயிரோடு இருக்கின்ற பொழுது பிள்ளைகளுடைய மரணம் என்பது அல்லாஹ்வால் கொடுக்கப்படுகின்ற ஒரு சோதனை. இந்த சோதனையின் பொழுது நாம் எந்த அளவுக்கு சபுரோடு பொறுமையோடு இருக்கின்றோம் என்பதை இறைவன் சோதிக்கின்றான். நாம இறுதி வரை பொறுமையோடு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை முன்மாதிரியாக கொண்டு செயல்பட வேண்டும். அது போன்ற ஒரு ஆறுதலான அரவணைப்பை அவர்களுடைய பெற்றோருக்கு நாம கொடுக்க வேண்டும். இறந்த சகோதரருக்காக அதிகம் அதிகமாக துவா செய்யுங்க. பெற்றோருடைய மன அமைதிக்காகவும் நீங்க துவா செய்யுங்க. ஏன்னா இமாம் அவங்க மக்களிடத்துல சொல்லும் பொழுது கூட அந்த நேரத்திலையும் ஒரு சமுதாய அக்கறையோடு, ஏன் புள்ள இன்னைக்கு இப்படியான ஒரு ஜனாசாவாக இருக்கின்றான், உங்க பெற்றோருக்கு இளைஞர்கள் இது போன்ற ஒரு நிலைமையை ஏற்படுத்தினாதீங்க, வாகனத்தை கவனமா கையாளுங்க என்று ஒரு தகவலை, ஒரு பாடத்தை உங்களுக்கு கொடுத்திருக்கிறாங்க. நாம இன்றைக்கு கவலையோடு இருக்கிறோம். எல்லோருடைய மனமும் ரொம்ப ரணமாக இருக்கிறது. இந்த கவலை, ரணம், ஒரு மரணித்த சகோதரர் அவர் நமக்கு ஒரு பாடமாக இருக்கிறார் என்றால், இளைஞர்களுக்கு அந்த தகப்பனார் சொன்ன பாடத்தை இளைஞர்கள் ஒவ்வொருவரும் எடுத்துங்க. அல்லாஹ் சகோதரருக்கு பாவ மன்னிப்பை வழங்கி நாளை மறுமையிலே சுவனத்திலே அவரை ஒன்று சேர்ப்பானாக, அவரை பெற்றெடுத்த பெற்றோருக்கு மன அமைதியை வழங்குவானாக என்று பிரார்த்தித்து எனது உரை நிறைவு செய்கின்றேன். இஸ்லாம்.